Hello viewers, Mahanadhi new promo. Vijay நான் ஏன் உயிரோடு இருக்கணும்ட்டு விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நான் எங்கேயாச்சும் போயிடுறேன் அப்படி இப்படின்ட்டு தப்பு தப்பாக பேசிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி இருந்துட்டு, டேய் விஜய் என்னடா பேசிட்டு இருக்க, எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒருத்தன் நீ தான், நீ என்னடா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு, என்னால் இருக்கவே முடியல, எந்த அளவுக்கு நான் நேசிச்சேன், ஆனால் நேசிச்ச ஒரு பொண்ணு என்னை விட்டுட்டு போயிட்டாலே தாத்தா, அவ்வளோதான், எப்போக்கு எப்போக்குமே காவேரி வரமாட்டா அப்படின்ட்டு எல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் நினைக்காத, கொஞ்சம் பொறுமையாரு, இல்லை இனி அவ்வளோதான், எதுவுமே நடக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி புலம்புன்னு அழுதுட்டு இருக்காங்க. எல்லாமே சரியா போயிட்டு எவ்வளவோ சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா கேட்கறதுல விஜய் அவ்வளோ கஷ்டப்படுறத பார்த்து பாட்டியும் தாத்தாவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, காவேரி கிட்ட ஃபர்ஸ்ட் போய் பேசுங்க, பேசினா மட்டும் காவேரி வந்துட போறாளா அப்படின்னுவாங்க. என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது, என் பேரை விஜய் கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியலன்றாங்க. உடனே போய் பாருங்கன்னுவாங்க. அதுக்கப்புறமா காவேரி காவேரி இந்த குடும்பம் என்ன கஷ்டப்படுது, இதெல்லாம் பார்க்கவும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. பாட்டி உனக்கு அசிங்கமா இல்லை, இந்த குடும்பமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டு நடக்கிறதெல்லாம் உன் அப்பனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்கியான்ட்டு கோவப்பட்டு பாட்டி ராகினி கிட்ட சண்டை போடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேசல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.